எனக்கு மணி ஆயிடுச்சு, விடுங்க அத்தை.
இங்க பாரு கண்மணி, நில்ல.
சொன்னா கேளுங்க அத்தை, மணி ஆயிடுச்சு அத்தை.
கண்மணி இப்ப நிக்க போறியா இல்லையா? அப்ப நான் கிளம்பி போவா.
அத்தை
சொல்லிட்டே இருக்கேன்ல, ஒரு வாய் கூட சாப்பிடாம அப்படி என்னத்த வேலை செய்யற? உடம்பு பாரு எப்படி மெலிஞ்சு போய் கிடக்குன்னு.
ஐயோ அத்தை, அங்க எல்லாரும் வந்திருப்பாங்க அத்தை, ஆபீசர்லாம் வந்திருப்பாங்க. நான் லேட்டா போனா என்ன ஏதோ சொல்லுவாங்க.
யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், நான் பாத்துக்கிறேன்.
ஆமா, எங்க அம்மா எங்க அப்பாவே தூக்கி போட்டு பந்தாடும். யாரு வந்தாலும் சொல்லுங்க, அம்மா தூக்கி வீசிடும்.
அவன் கிடக்குறான், நீ சாப்பிடு.
ஐயோ அத்தை,
உனக்கு சொன்னா புரியாது, நானே ஊட்டி விடுறேன், ஒழுங்கா சாப்பிட சொல்லிட்டேன்.
அத்தை போதும் அத்தை.
ஒத வாங்கிடுவ சொல்லிட்டேன், ஒழுங்கா சாப்பிடு.
அம்மா எனக்கு
கையை நல்லா தானே இருக்கு, போய் போட்டு தின்னு.
ஏன் அவனுக்கு ஊட்டி விட்டுருக்கலாம்ல.
அவன் வீட்டுல தானே கிடக்குறான், அவன் பொறுமையா சாப்பிடட்டும், நீ சாப்பிடுமா. உடம்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பாரு.
ஏன் அத்தை, நான் நல்லா தானே அத்தை இருக்கேன்.
இதுவே உன்னோட அப்பாவும் அம்மாவும் இருந்தா எப்படியா உன்னை பட்டினியா வய வெறும் வயித்தோட அனுப்புவாங்க. இங்க நீ எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு வேலைக்கு போய்கிட்டு இந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் வைத்தியம் பார்த்துக்கிட்டு எம்பிட்டு கஷ்டப்படுற ஒரு அத்தையா நான் அந்த எல்லாம் உன்னை பார்த்து எல்லாம் பண்ணணும். ஆனா என் குடும்ப சூழ்நிலை இங்கிட்டு வர முடியல. வந்து இருக்கும்போது உனக்கு சாப்பாடு கூட ஊட்டி கொடுக்காம எனக்கு என்ன அம்பிட்டு பெரிய வேலை. ஒழுங்கா சாப்பிடு.
அழாதீங்க அத்தை. ஏன் அத்தை, என் அப்பாவும் அம்மாவும் இருந்திருந்தா கூட என்னை டாக்டருக்கு படிக்க வச்சிருப்பாங்களான்னு கூட தெரியல. ஆனா தாத்தா எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாரு. நீங்களும் வீட்டு செலவுக்கு போக மீதி காசை போட்டு விட்டு தானே என்னை இவ்வளோ தூரம் ஆளாக்கியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எனக்கு பெரிய விஷயம் அத்தை. இப்படிலாம் அழாதீங்க.
ஏமாடி, உன்னால ரொம்ப நேரம் நிக்க முடியாது, உக்காரு.
இல்லைங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் தானே.
மச்சான், மச்சான், சீதா,
அப்பா, இப்ப எப்படிமா இருக்கு உடம்பு?
அப்படியே தாம்மா இருக்கு, கொஞ்சம் கூட நல்லாவுல.
அப்புறம் ஏன் நின்னுட்டு இருக்கீங்க? உட்காருங்க.
அந்த உட்காருவோம் உட்காருவோம். எங்க வீட்டுல யாரையும் காணோம்.
எல்லாம் பின்னாடி இருக்காங்க, இருங்கம்மா கூப்பிடுறேன். மாமா, அத்தை.
அடடே மாப்பிள்ள, தங்கச்சி, வாங்கம்மா, வாங்க வாங்க. ஏன் நின்னுட்டே இருக்கீங்க, உட்காருங்க. ஏமாடி, எல்லாரும் வந்திருக்காங்க, போய் சீக்கிரம் சமையல் வேலையை பாருங்க போங்க. ஐயோ மச்சான், அதெல்லாம் ஒண்ணு வேணாம் மச்சான், வரும்போது சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். என்ன மாப்பிள்ள, கல்யாணம் முடிஞ்சு வந்திருக்கீங்க, நாங்க இது செய்யாம இருந்தா எப்படி? முதல்லையாவது மாப்பிள்ள மச்சான் தான், இப்ப சம்மந்தியும் கூட.
அதெல்லாம் இருக்கட்டுமே.
சீதாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, முறைப்படி தாய் வீட்டுல இருந்து சீர் கொண்டு வரணும்ல, அதான் சீர் கொண்டு வந்திருக்கோம். வெளியே கட்ல பீரோ, வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே லாரியில வந்திருக்கு. எங்க இறக்கி வைக்கணும்னு சொல்றீங்களோ அங்க இறக்கி வச்சிடலாம். முதல்ல இங்க வந்து நகையை வாங்கிக்கோங்க. இதுல அறுபது பவுன் இருக்கு. சீதாவுக்காக எங்க வீட்டு தாய் சீதனம் இது. ஏன் மச்சான், ஏன் புள்ள அது? இப்படியா நீங்க சீரை கொடுத்து அந்நியப்படுத்தணுமா? இல்ல மச்சான், இதெல்லாம் கடமை தானே.
வாங்க எல்லாரும் வந்து வாங்கிக்கங்க. மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள.
அத்தை, இதெல்லாம் தேவையில்லை அத்தை.
இல்லை மாப்பிள்ள, இது எங்களோட அன்பளிப்புன்னு கூட வச்சுக்கோங்க.
சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. வீட்டுக்கு பெரியவங்க அப்பாவும் அம்மாவும் தான். அவங்க பார்த்து எது பண்ணாலும் நாங்க சந்தோஷமா ஏத்துக்குவோம். நீங்க அவங்க கிட்டே கொடுத்துருங்க. ஆ சரி மாப்பிள்ள. சரி மச்சான் வாங்கம்மா, வந்து வாங்கிக்கோங்க. நகையெல்லாம் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. இது செஞ்சதே பெரிய விஷயம், இதுல இதுல பிடிக்கலன்னு வேற சொல்லுவாங்களா? ஏண்டி கோயிலா சொன்ன ஏதோ புள்ளைய கட்டி கொடுத்துட்டாங்க, சீர்சனத்தி செய்யாம நம்ம தலையில கட்டிட்டாங்க அப்படி இப்படின்னு. இப்ப பார்த்தல ஊரே மெச்சுற அளவுக்கு என் மாப்பிள்ள சீரை வந்து இறக்கிட்டாரு. இப்போ மூஞ்ச எங்க கொண்டு போய் வச்சுக்குவ? நாலு பேர் கேட்டா தெனாவட்டாவே சொல்லு, என் மருமவ அறுபது பவுனு வீட்டுக்கு தேவையான மொத்தத்தையும் கொண்டு வந்து இறக்கி இருக்கான்னு. இப்போ உன் முகத்தை எங்கேயும் நல்லா வச்சுக்கலாம்ல, இப்போ உனக்கு அசிங்கமாக்கிது போயிடாதுல்ல?
ஏங்க இந்த நகையெல்லாம் என்னமோ நான் போட்டுக்கிட்டா மினுக்கிக்கிட்டு திரிய போறேன், உங்க மருமவ தான் போட்டுக்கிட்டு சுத்த போறா. என்னமோ நான் போட்டுக்கிட்டு சுத்துற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நீ தானே சொல்லிக்கிட்ட எதுவுமே கொண்டு வரலையே மருமவ, எதுவுமே கொண்டு வரலையே மருமவனு நைட்டெல்லாம் புலம்பிக்கிட்டு தெரிஞ்ச.
இப்ப மட்டும் என்ன இதெல்லாம் மொத்தத்தையும் நான் அழகு போட்டுக்கிட்டு சுத்த போறேனா, இல்ல வீட்டுக்கு கொண்டு வந்து இறக்கி இருக்க பொருளை நான் எடுத்து நான் பயன்படுத்த போறேனா? எல்லாம் உங்க மகனும் மருமவளும் தான் உங்க பதவியும் பயன்படுத்த போறாங்க. வாயை கிண்டாதீங்க. இந்தா உங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்த சீரு, இதுல நான் ஒண்ணு கூட எடுக்கலாத்தா, சரியா இருக்கான்னு பாத்துக்க. பின்னாடி ஏதாவது உனக்கு காணாம போச்சுன்னா என் தலையோட வந்து விடிஞ்சிரும். உங்க மாமன் பேசுறத கேட்டல்ல புடி.
அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
பின்ன என்னப்பா?
வந்தவங்களை நிக்க வச்சுக்கிட்டா உங்களுக்கு ஒரு காப்பி தண்ணி கூட கொடுக்காம இப்படி பேசிக்கிட்டு இருந்தா நம்ம குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பாங்க? போங்கம்மா, போய் அந்த வேலையை பாருங்கம்மா. மாப்பிள்ள தங்கச்சிமா உக்காருமா உக்கார். எமாடி சீதா இதெல்லாம் உள்ள எடுத்து வைமா.
ஆ சரிங்க மாமா.
எமாடி இப்ப எப்படி நடக்க முடியுதா என்ன?
இன்னும் ஒன்றும் இல்லைண்ணே. காலையில் போய் ஆஸ்பத்திரியில் போய் கட்டு மட்டும் பிரிச்சுட்டு வந்தோம். மறுபடியும் இன்னொரு கட்டு போடணும்னு சொல்லியிருக்காங்க. கால் ரொம்ப கிழிச்சுக்கிச்சுண்ணே, நடக்கவே முடியலை.
ஷோ கடவுளே. ஏன் மாப்பிள்ள நின்னுட்டு இருக்கீங்க, உட்காருங்க. இல்ல மாமா பெரியவங்க நீங்க உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க, நான் என்ன பண்ண போறேன்? நான் நிக்கிறேன், நீங்க பேசிட்டு இருங்க.
இல்லை மாப்பிள்ள, வந்து உட்காருங்க மாப்பிள்ள.
அவன் அப்படிதாம்மா, உட்காருன்னு சொன்னா உட்கார மாட்டான். சரி நானும் உங்க மாப்பிள்ளையும் போயிட்டு கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறோம், இருங்க சரியா? ஐயோ உங்களுக்கு எதுக்கு மச்சான் சிரமம், அதெல்லாம் ஒண்ணு வேணாம் மச்சான். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, கம்முன்னு இருங்க சொல்லிவிட்டேன். பாய், நம்ம போயிட்டு வந்துருவோம். சீதா கடைக்கு போறேன், உனக்கு எது வேணுமா?
இல்ல ஒண்ணும் வேண்டாம்.
ஏய் சொல்லு, எதுவும் வேணும்னா வாங்கிட்டு வரேன்.
இல்ல வேண்டாம், போயிட்டு வாங்க.
பாத்தியா மீனா, நம்ம மாப்பிள்ள எப்படி சீதா கிட்ட அன்பா பேசுறாருன்னு.
எம்மாடி, எந்த குறையும் இல்லைல்ல? சந்தோஷமா இருக்கதானம்மா?
ஆ இருக்கேம்மா.
மாப்பிள்ளை எல்லாரும் உங்ககிட்ட நல்லா சந்தோஷமா பேசுறாங்க தானம்மா?
ஆ, அவங்க நல்லா பேசுறாங்க.
இங்க பாரு, குடும்பம் நம்ம குடும்பம் இனிமே சரியா? ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறது, அவங்க பேசுனா நம்ம பேசாம அமைதியா இருக்குது, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும். இதுவும் நம்ம குடும்பம் தான் அப்படின்னு நினைச்சு எல்லாம் செய்யணும்.
ம் சரிப்பா.
அப்புறம் உன் அத்தைக்காரி ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பா நொய்யி நொய்யின்னு, அதெல்லாம் காதில் வாங்கிக்காத.
இந்த ஏய், உங்க மாமா உங்க வீட்டுல இருந்து வந்தவங்களுக்கு கறி எடுத்துட்டு வந்து சமைக்க சொல்லியிருக்காரு. கறி எடுக்க போயிருக்காங்க. கொஞ்ச நேரத்துல வந்தோடனே சமைக்கணும் வைக்கணும்னு சொல்லுவாங்க. வந்து வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் உரி அப்படியே உக்காந்துக்கிட்டு பராக்க பார்த்துக்கிட்டு இருக்காம.
ஆ இந்தா வாரேன்.
அண்ணி இங்கே கொண்டு வந்து கொடுங்க அண்ணி, நான் வேணா உரிச்சு தரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் அத்தா, அப்புறமேட்டுக்கு விருந்து வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவங்கள உட்கார வச்சு அவங்களே வேலை வாங்கி அவங்களுக்கே விருந்து வைக்கிறதான்னு சொல்லி உங்க அண்ணன் என்கிட்டயே பேசுவாரு. அதனால நீ உக்காந்துரு. இவ தானே இந்த வீட்டு மருமவ, எல்லா வேலையும் இனிமே அவ தான் இழுத்து போட்டு பார்க்கணும். வா.
ஏங்க நம்ம வந்திருக்கோன்னு கூட இல்லாமல், அதுவும் இல்லாமல் நேற்று தான் கல்யாணம் ஆனிச்சு, புது மருமவ, அவளை எப்படி வேலை வாங்குதுன்னு பார்த்தீங்களா என் நாத்தனாரு?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? குடும்பம்னு வந்தா எல்லாம் இழுத்து போட்டு தான் பார்க்கணும். மருமவனா என்ன சும்மாவா?
அதுக்குன்னு நம்ம முன்னாடியே என்ன பேச்சு பேசுது, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் அமைதியாக இருக்க சொல்கிறீங்களா?
இதுக்கு தான் சொன்னேன், கிளம்பும் போதே நீ வீட்டோட கடை அங்கெல்லாம் வேணான்னு. ஆடிக்கிட்டு வந்துட்டு இங்க ஏதாவது பிரச்சனை இழுத்து விட்டேன்னு வச்சுக்க, ஏற்கனவே உன் வாயால தான் உன் பையன் வாழ்க்கை போச்சு, இப்போ மறுபடியும் என் புள்ள வாழ்க்கை போணுச்சு, சோழிய முடிச்சு போடுவேன். ஒழுங்கா அமைதியா இருந்துக்க.
என் வாயை குறை சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. அந்த ஒன்றும் இல்லாதவளாம் வீட்டில் வந்துக்கிட்டு அம்புட்டு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா. என் பிள்ளைக்கு இங்கே எம்புட்டு சீர்வரிசை கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்கோம். ம் அடுத்த நாளை எப்படி வேலை வாங்கினா என் மனசு எம்புட்டு வேதனையாக இருக்குது.
இந்தாங்கம்மா, இந்தாங்கப்பா டீ.
நீ டீ குடிச்சியாம்மா?
காலையில குடிச்சதுதாம்மா.
சரி இந்தா குடிச்சிட்டு குடு.
இல்ல உங்களுக்காக போட்டு வந்தது, நீங்க குடிங்க, நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன்.
இந்தா கொஞ்சம் குடிச்சிட்டு குடுமா.
இந்த அங்கேயே நின்று பழமை பேசிக்கிட்டு இருக்கியா? இங்க போட்டது போட்டபடியே கிடக்குது. காப்பிய கொடுத்தமா வந்தமான்னு இரு. உங்க மாமா வந்துட்டா இன்னும் வேலையெல்லாம் முடிக்கலையான்னு கத்துவாரு.
சரி குடிங்க, வரேன்.
பாத்தீங்களாங்க அவ என்ன பேச்சு பேசுறான்னு?
உன் வாயை மூடிட்டு இருன்னேன்.
ஏய், கண்ணு என்ன புடனையில இருக்குது? இந்த தட்டை இப்பதான் நீ கழுவி வச்சேன், அதை எடுத்து எதுக்கு புழங்கிட்டு இருக்க? அங்கிட்ட எடுத்து வச்சிருக்கேல, அதை எடுத்து வெங்காயத்தை அரிஞ்சு வை.
மனசாட்சியே இல்லாதவ. இவளுக்கும் ஒரு புள்ள வச்சிருக்கா தானே, அவளையும் வேலை செய்ய வைக்கிறது. என் புள்ள என்ன இழிச்ச வாயா அவளுக்கு? எப்பா நம்ம இருக்கும்போதே இவ இந்த வாய் பேசுறாளே, நம்ம இல்லைன்னா நம்ம புள்ளைய என்ன பண்ணுவா? முதல்ல மாப்பிள்ளை கிட்ட பேசி தனி கொடுத்தனை வச்சிடணும். அப்பதான் என் புள்ள நிம்மதியா இருப்பா. இல்லைன்னா அவளை இல்லாம ஆக்கிருவா இவ.
என்ன டாக்டர், உடம்பு எதுவும் முடியலையா?
அது ஒண்ணும் இல்லை டாக்டர், நேத்துல இருந்து ரொம்ப கோல்டா இருக்கு.
ரொம்ப உடம்பு முடியலைன்னா எதுக்கு நீங்க கஷ்டப்பட்டு இங்க இருக்கீங்க? பேசாட்டுக்கு ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க சார்.
நான் போயிடுவேம்மா. நீங்களும் இப்ப மதியானம் வேற வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டீங்க. அதோட எப்படி பாப்பீங்க? நான் பாத்துக்கிறேன், மெயின்டைன் பண்ணிக்குவேன்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை டாக்டர், நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க போங்க. அப்புறமேட்டுக்கு நான் தாத்தா கிட்ட சொல்லி சூப் கொண்டு வந்து உங்க ரூமுக்கே தர சொல்றேன்.
இல்ல கண்மணி.
டாக்டர், டேப்லெட் எடுத்துட்டு நீங்க போங்க. நான் எல்லாம் ஏற்பாடு பண்ணி இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து உங்களை பார்க்குறேன் ரூம்ல.
ஓகே கண்மணி, கொஞ்சம் பாத்துக்கோங்க. டாக்டர்.
என்னங்க சொல்லுங்க.
இல்ல டாக்டர் எங்க ஆளே காணோம்.
அவருக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அது ரூம்ல ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னேன், ரூமுக்கு போயிட்டாரு. என்ன விஷயம்?
இல்ல அங்க காயத்ரின்னு ஒருத்தவங்க வீடு, அவங்க வீட்டுல ஒரு தாத்தா மட்டும் இருக்காங்க. அவங்கள தூக்கிட்டும் வர முடியல, ஏன்னா மலை ரொம்ப சரிவா இருக்கிறதுனால. நீங்க வந்தீங்கன்னா டைரக்டா போயிட்டு அவங்க வீட்லயே போய் அவங்களுக்கு ஊசி மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஓ அப்படியா, ரொம்ப உடம்பு முடியலையா?
இல்ல ரொம்பலாம் உடம்புல முடியல, சும்மா நார்மல் செக்அப் தான்.
ஓ சரி, இந்த இதை மட்டும் முடிச்சுட்டு போயிடுவோமா?
ஆ ஓகே, நீங்க முடிச்சுட்டு வாங்க, நான் வெயிட் பண்றேன்.
ஒரு நிமிஷம் இல்லைங்க, உங்க ஃபோன் எங்க சார்?
அது அது வந்து
உங்க ஃபோன் இதுதானே?
ஆமா, இது எப்படி உங்களுக்கு?
அங்க காட்டுல கடந்தது, நீங்களா மிஸ் பண்ணிட்டீங்களா?
இல்ல ஒரு கோவத்துல அப்படியே தூக்கி வீசிட்டு வந்துட்டேன்.
கோவத்துல தூக்கி வீசிட்டு வரீங்களா? அந்த அளவுக்கு என்ன கோவம்?
அது ஒண்ணும் இல்ல, நீங்க வேலையை பாருங்க, போன் கொடுங்க.
அது முடியாது, நீ என்னன்னு சொல்லணும், சொன்னாதான் தருவேன். சொல்லுங்க.
இல்ல சீதாவுக்கு நேத்து மேரேஜ், அவகிட்ட பேசினேன், ஆனா அவ மூக்குல அடிச்ச மாதிரி பேசிட்டா. அந்த கோவத்துல தான் போனை தூக்கி வீசிட்டு வந்துட்டேன்.
என்னங்க கதிர் சொல்றீங்க? கல்யாணமே ஆயிடுச்சா?
ஆமாங்க, இந்நேரத்துக்கு எல்லாமே முடிஞ்சிருக்கும்.
ஐயோ சாரி கதிர், எனக்கு இதெல்லாம் தெரியாது.
விடுங்க, போன் கொடுங்க.
கதிர், நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
இல்ல, ஒருத்தர் மேல இருக்க கோவத்தால இப்படி இந்த பொருளை தூக்கி வீசிட்டு வந்துட்டீங்க. ஆனா உங்க அம்மா, உங்க ஃப்ரெண்ட்ஸு, உங்க ஃபேமிலி எல்லாருமே இந்த ஃபோன் இருக்கிறதால மட்டும்தானே உங்ககிட்ட பேச முடியும். அவங்களுக்காக இதை தூக்கி வீசினீங்க. ஆனா உங்க அம்மா உங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ பையன்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச முடியலையே நினைச்சு எவ்வளோ வருத்தப்படுவாங்க. ஆ, கோவத்தை இந்த மாதிரி ஃபோன்ல காட்டாதீங்க. அவங்களுக்கு இருக்கிற ஆறுதலே இந்த ஃபோன் மட்டும்தான் உங்ககிட்ட பேசுறதுக்கு. இனிமே இந்த மாதிரி பண்ணாதீங்க. ம்,
இல்ல கண்மணி, நானா போய் தேடி தேடி எல்லாம் விரும்பல, அவளாதான் வந்தா. என்னை விரும்புறேன்னு சொன்னா நான் வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கியும் மறுபடியும் மறுபடியும் டார்ச்சர் பண்ணி எல்லாமே பண்ணா. திடீர்னு பண்ண இப்படின்னு சொன்னா நான் என்ன பண்ணுவேன்?
ஒரே ஒரு விஷயம்தான், நமக்கு கிடைக்கணும்னு இருந்தா கண்டிப்பா கிடைக்கும், கிடைக்க கூடாதுன்னு இருந்தா என்னதான் குட்டிக்காரணம் போட்டாலும் கிடைக்காது. அவங்க இல்லைனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு நினைச்சுக்கோங்களே.
அதை பத்தி எல்லாம் யோசிக்கிற மனநிலைமையிலே நான் இல்லைங்க. சரி நீங்க பாருங்க, நான் வரேன்.
சரி, முதல்ல ஃபோன் ஆன் பண்ணுங்க. ஏன்னா உங்க அம்மாவோ இல்லை உங்க ரிலேட்டிவ்ஸ் யார் வேணாலும் ஃபோன் பண்ணியிருப்பாங்க.
ஆ ஓகே.
என்னாச்சு கதிர், ஏன் அழறீங்க?
இங்க பாருங்க.
சாரி கதிர், இந்த மாதிரி நடக்கும்னு நான் நினைச்சு பார்க்கல.
இல்லைங்க, விடுங்க, நான் ரூமுக்கு போறேன்.
கதிர், இன்னைக்கு நீங்க தனியா இருக்க வேணாம். எங்க வீட்ல எல்லா சொந்த பந்தமும் வந்திருக்காங்க. கொஞ்சம் அஹ், அவங்க கூட இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கவலையெல்லாம் மறந்த மாதிரி இருக்கும். இன்னைக்கு வேணா வீட்டுக்கு வாங்களே.
இல்லைங்க, நான் தனியா இருக்கணும்.
இந்த நிலைமையில நீங்க தனியா இருக்க வேணாம், வீட்டுக்கு வாங்க. எல்லா சொந்த பந்தமும் வந்திருக்காங்க, சரிங்களா? எல்லாரோட இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். எனக்காக நீங்க வீட்டுக்கு வந்துதான் ஆகணும்.
ம், சரிங்க.
இத்தனை நாள் வரைக்கும் நான் கூட ஒரு பொண்ணு தான் உண்மையான பாசத்தோட இருப்பான்னு நினைச்சேன். ஆனா முத முதல்ல ஒரு பையன் ஒரு பொண்ணுக்காக இவ்வளோ தூரம் அழறான். ச்சே, எப்படியாப்பட்ட பையனை மிஸ் பண்ணிட்டான் அந்த பொண்ணுன்னு தான் சொல்லணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோம் ஸ்வேதா, வயது நூறு. நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.